குமாரர்களை கூப்பிட்டதை தான் வேதம் காட்டுதே தவிர குமார்த்திகள் கூப்பிட்டதாக வேதம் சொல்லலை. அதனால கூப்பிட்டதுனால நான் சொல்கிறேன், குமாரர் பாவம் செய்து அஹ், தங்கள் இருதயத்தில் தூசித்து இருப்பார்கள் என்று அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர் அவருடைய எல்லாருடைய இலக்கத்தின்படி யோபு சர்வங்க தகன பலிகளை செலுத்தினான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களெல்லாம் செய்து வருவான். பாவ நிவர்த்தி செய்யணும். கூப்பிட்டு அனுப்புகிற பொழுது என்னடா டிஸ்கஷன் நடந்தது? சம்டைம்ஸ் விட்டாக்கா பசங்க நம்ம சமாளிச்சு வச்செல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு இளையகுமார மாதிரி நம்பி வீட்டை எழுதி கொடுக்க முடியல. வர்ற பெண்கள் எப்படி பின்னணி அதெல்லாம் தான் திருமணம்னு சொல்ல வர்றது. குடும்ப பின்னணி என்ன, நம்முடைய கே நமக்கு ஏற்ற ஜனமா, உனக்கு ஈடான ஜனமா, அது உன் ஜீவனுக்கு ஈடாக இருக்க ஜனமா, உனக்கேற்ற மனுஷர்களா அவங்க, இதெல்லாம் பார்த்தா தான் நம்முடைய கனம் சமுதாயத்தில் நிற்கும். வேதம் சொல்லுகிறபடி சொல்கிறேன். பிரசங்கங்கள் இன்று ஓடுகிற பிரசங்கங்கள்லாம் வேற, அதெல்லாம் மறுமலர்ச்சி, அதெல்லாம் பூஸ்ட் குடிக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லை அது இல்லை அது இல்லை, அப்படியே வந்தால் அப்படியே வானத்தில் ஏறி போயிடலான்னு. இங்கே டிவோர்ஸ் வாங்குச்சுன்னா முடிஞ்சிடுச்சு இல்லை. ஆட்டுக்குட்டியோட கல்யாணத்துக்கு போகிறதுக்கு பூமியில் கல்யாணம் ஒழுங்காக இருக்கணும். திருமணத்துக்கு பிறகு உங்கள் குமாரரை நீங்கள் பார்க்க முடியுதா? இல்லை குமாரருக்கு தான் திருமணம் நீங்கள் பண்ணுறீங்களா? குமாரத்திகளுக்கு நீங்கள் திருமணம் பண்ணுறீங்களா? அதை அடுத்து நம்ம போய் பார்க்குற லெவலில் தான் அந்த குடும்பங்கள்லாம் நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணுறோமா? ஒன்று ஏறுனா அப்படியே இமயமலை லெவலுக்கு போயிடுவான். இவன் கையில் இருக்கிறது வெறும் வேதாகமம் தான் இருக்கும். தாவீதா மாறிடுவான் திடீர்னு. திடீர்னு யாக்கோபா சொல்லுவான், கோலும் தடியோடு போனேன் திரும்பி வருகை இல்லை, இருபது வருஷம் உக்காந்தான் இல்லை அடிமையா, தெரியாது உனக்கு. பேராசைன்னு சொல்கிறேன். தனக்கு ஏற்றபடி இது திருமணத்துக்கு, அதாவது கிறிஸ்துவுக்குள்ளே ஏற்றுக்கொண்டவங்களும் சரி கிறிஸ்துவ அறியாதவங்களும் சரி செய்கிற ஒரே தவறு தான். தன்னிடத்தில் இருக்கிறத தன்னுடைய பலத்தை அறியாமலே ஒன்று பலவீனத்தை தேர்ந்தெடுத்து கொள்வான். கொஞ்சம் ஏழையாக பார்த்தா ரொம்ப அவன் நல்லா அடங்கியிருப்பான், அவனுக்கு கோபம் வராது. அவன் வேற வசனம் சொல்கிறான், ஏழையை பரிகசிக்கிறவன் கர்த்தரை பரிகசிக்கிறான். என்ன பண்ணுவ? எத்தனையோ பேர் இந்த மாதிரிலாம் போய் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் இது கைக்கு கை தடியாக இருக்கும்னு நினச்சி கல்யாணம் பண்ணி இவங்கெல்லாம் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. உனக்கு அங்கே தான் நீ செஞ்ச சேவைக்கு அரசு விருது வந்திருக்குது, உனக்கு முதியோர் இல்லம் போ. வேதம் திட்டமாக சொல்லுது, உனக்கு ஈடான மனுஷர்களும் ஜீவனுக்கீடாக ஜனங்களை நான் தருவேன், நீ என் பார்வைக்கு அருமனை அப்படின்னா கனம் பெற்றாய். அந்த ஈடான ஜனங்களை பார்க்கறது இல்லை, ஒன்று போனால் தரக்குறைவாக போகிறது, நம்ம அதிகாரம் செலுத்தலாம், நம்ம ஆட்டி படைக்கலான்னு. அது வந்து அதை அதை அப்படியே செய்யுது நம்மளை. அப்புறம் அதை போய் பிச்சைக்காரன் ஆயின்றது சும்மா இருக்குமா? அது நம்ம பையன் சண்டைக்கு வருவான், how dare you to talk about my ஒய்ஃப்னு. அதுதான் அப்படியே நெஞ்ச பிடிச்சி நிறைய பேர் சாஞ்சிருக்காங்க.